என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே, உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே. படிச்சா உலகம் ஒன்ன மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் ஒன்ன உயர்த்தும் பாருடா. படிச்சா உலகம் ஒன்ன மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் ஒன்ன உயர்த்தும் பாருடா. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் அங்கே நிலவுதானடா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானடா. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் அங்கே நிலவுதானடா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானடா. கல்வி நமது முகத்தில் இரண்டு கண்கள் தானடா, கல்வி இல்லா மனித வாழ்வில் பெருமை இல்லடா. உண்மையான கோவில் இங்கே பள்ளிக்கூடண்டா. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. புத்தன் இயேசு காந்தி போல அன்பை காட்டணும், உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். நம் புத்தன் இயேசு காந்தி போல அன்பை காட்டணும், உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். உழைப்பினாலே ஒற்றுமைக்கு விதை விதைக்கணும். நேர்மையுள்ள சமுதாயம் நீ அமைக்கணும். நாளை உனது பேரை இந்த நாடு சொல்லணும்.
ஹலோ
என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே.
எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பல.
என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே.
இந்த மார்க்கெட் கடையநல்லூர்ல போல ஒரு ரோந்து அலுவல் எல்லா பக்கமே நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே, உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே.
இப்படி வரும்போது பார்த்தப்ப சார் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பால்வாடி இருப்பதே தெரியல. இந்த பாலர் பள்ளி இருந்தது வந்து யாருக்குமே சரியா தெரியல.
படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா.
நிறைய ஆக்கிரமிப்பு அதெல்லாம் வந்து அடுத்த குழந்தைகள்லாம் வர்றதா என்ன எது உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா இது ஃபுல்லாமே வெளியில கூரைகள்லாம் ஆக்கிரமிச்சு இருந்துச்சு. இப்போ சார் உடனே ஒரு முடிவு பண்ணாங்க, இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர்லாம் ஓடிட்டு இருக்கு, ஜன்னல்லாம் அடைச்சிருக்கு, குழந்தைகள் இருக்கு, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நைட்டு எங்கிட்ட சொல்லி அதை காலையில் எப்படியாவது ரெடி பண்ணணும்னு சொல்லி இப்போ நகராட்சியில் போய் சேர்மன் சாரை பார்த்து நகராட்சி மூலம் நாங்கள் லெட்டர் கொடுத்து அந்த தங்கல் மெடிக்கல்ல இருந்து இந்த மார்க்கெட்ல முப்பிடாதியம்மன் கோயில் வரைக்கும் உள்ள அனைத்து ஆக்கிரமிப்பு எல்லாத்தையுமே பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இருந்து எல்லாத்தையுமே அகற்றி அந்த இடத்துல கிளியர் பண்ணி பார்த்தா இவ்வளவு பெரிய பால்வாடி இருந்து, ஆனா உள்ள பாத்தீங்கன்னா எல்லாம் இது ரெடியாக கொண்டு வராம போல நம்மளே ஏதாவது கேர் எடுத்து பண்ணணும்னு சொல்லி இங்க உள்ள முக்கிய ஆட்கள்லாம் இந்த ஏகேல ஜாவீது, பீரப்பா, இத்தாலியன் பேக்கரி பீரப்பா, அப்படி ஒரு சில நல்ல உள்ளங்கள்லாம் வந்து நாங்கள் நல்லது செய்ய விரும்புகிறோம்னு சொன்னதுனால சாரோடைய தலைமையில வந்து இந்த இடிந்திருந்த கட்டிடத்தெல்லாம் நைட்டுக்குள்ளேயே எடுத்து பூசி அதை ரெடி பண்ணி மறுநாள் அதை ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி இந்த எழுத்துக்கள் இந்த லெட்டர்ஸ் வெளியில வந்து குழந்தைகளை ஈர்ப்பு விதமான எல்லாத்தையும் பண்ணி இந்த பொருள் எல்லாமே chair, bag, plate, water can maintain பண்ணி உள்ள டீச்சர்ஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அங்கன்வாடி திறப்பு விழாவுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய நகர தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய அப்துல் கலாம் அமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சின்னத்துரை அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கும் பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மற்றும் குழந்தைகள், பெற்றோர்கள், எங்களுடைய காவல்துறை நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இது not only எங்களுடைய போலீஸுடைய முயற்சி மட்டும் கிடையாது. இந்த அங்கன்வாடியை வந்து சரி பண்றதுக்கு எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இதுல ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால நாங்கள் மட்டும் கிடையாது.
அதாவது வந்து இதுல ஒரு 18 குழந்தைங்க வராங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து இந்த பால்வாடியில இந்த பகுதி மக்கள் வந்து நம்ம குழந்தையும் விடணும் அப்படிங்கிற ஒரு மனசுல நினைக்கிற அளவுக்கு இந்த பால்வாடியை நல்லபடியா கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கோம். இது ஒரு இனிஷியல் தான். இது ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் புதுப்பிச்சு இது இருக்குன்றதை காமிச்சிருக்கிறோம். ஆக்சுவலா இது வெளியிலே தெரியாம இருந்தது. இப்படி ஒரு அங்கன்வாடி இங்க இருக்கு அப்படிங்கிறத இப்போ பப்ளிக்கு தெரிய வச்சிருக்கிறோம். இனிமேல் இங்க குழந்தைகள், அதிக குழந்தைகளை கண்டிப்பா இங்க படிக்க அனுப்புறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கலாம்னு இருக்கிறோம். இது மாதிரி இன்னும் சில அங்கன்வாடிகள் சீரமைக்காக சரிப்படுத்தாமல் சில இது இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதையும் இதை போல் கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. அது எல்லோருடைய ஒத்துழைப்புனாலதான், நாங்கள் மட்டும் கிடையாது. இப்ப இந்த பார்த்துருப்பீங்க, இந்த பொருட்கள் அத்தனையுமே வந்து சரியா நம்மளுடைய ஸ்பான்சர் தான். எல்லாமே நல்ல உள்ளங்கள் உதவி செய்யணுன்ற எண்ணத்துல நிறைய நண்பர்கள் தம்பிகள் எல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒன்லி ஒரு முயற்சி எடுத்தது மட்டும்தான். மற்ற வகையில பொருளாதார ரீதியா நாங்கள் எதுவுமே பண்ணலை, சொல்லி செய்ய வச்சிருக்கோம், அவ்வளவுதான். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு இதை வந்து நல்லபடியாக கொண்டு வந்து இதை மாதிரி மற்றதையும் ஒரு நல்லபடியாக கொண்டு வந்து அங்கேயும் குழந்தைகள் அதிகமாக சேர லெவலுக்கு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணுன்ற இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இங்கு வருவதுள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேர்மன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது கடையனூர் நகரத்தில் வந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை காவல் அதிகாரி பாசத்துக்குரிய சகோதரர் அவர்களே, மேலும் இந்த அங்கன்வாடிய திரு அதிகாரி அவர்களே, பாசத்துக்குரிய கலாம் மரியாதைக்குரிய கலாம் தலைவர் சின்னராஜ் ஐயா அவர்களே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, மாணவ ஊர் மக்கள் பெருமக்களே, இதுக்கு சொல்றதா இருந்தா முழுக்க முழுக்க நம்முடைய சார் சப்போர்ட் தான். வந்து சார் வந்து இந்த இடத்துக்கு மட்டுமல்ல, எந்த இடத்துலலாம் பயணிக்கிறாங்களோ, எந்த இடத்துலலாம் வந்து அவங்களுடைய வேலை செய்யறாங்களோ அந்த இடங்களுக்குள்ள இதே மாதிரி எல்லா நல்லவங்க படைத்த நல்ல விஷயங்களும் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. வந்து ஒரு காரியம் மட்டுமல்ல, சார் வந்ததுக்கு அப்புறம் கடையனூர்ல வந்து அதிகமான தப்புகளை வந்து குறைத்ததும் சார் தான். வந்து சாருக்கு நம்ம ஊர் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இது போன்ற எல்லா காரியங்களுக்கும் சாரும் நம்மளும் உறுதுணையாக இருந்து.
உழைச்சா உலகம் ஒன்ன உயர்த்தும் பாருடா, படிச்சா உலகம் ஒன்ன மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் ஒன்ன உயர்த்தும் பாருடா. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே, என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே.
தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். தேசம் முழுக்க எழுந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். கலாம் கலாம் சலாம் சலாம். கலாம் கலாம் சலாம் சலாம். தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். தேசம் முழுக்க எழுந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். கல்லும் முள்ளும் புல்லும் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். காலம் கடந்து காலம் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம்.
You must have a dream, continuously acquire knowledge, hard work and perseverance. One should not be afraid of
சமூகத்தின் அறிவார்ந்த மாற்றத்திற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி.
நேர்மை என்பது நெஞ்சில் விளைந்தால் நிச்சயம் நற்குணம் உண்டாகும். நற்குணம் நிறைந்த உறவுகளாலே ஒற்றுமை என்பது உருவாகும். ஒற்றுமை மிகுந்த நாட்டில் தானே ஒழுக்கம் என்பது உருவாகும். ஒழுக்கம் காக்கும் நாடுகளாலே உலக அமைதி நிலையாகும்.
வள்ளுவர் போலே வாய்மை வகுத்த நல்லவர் நீங்கள் என்பதனாலே.
பாதி புத்தனும் பாதி காந்தியும் பகிர்ந்து படைத்தது நீயா. பாதி நியூட்டனும் பாதி ஐன்ஸ்டனும் கலந்து செய்ததும் கையா. இந்திய நாட்டை விண்வெளி மேலே ஏற்றி வைத்ததும் பொய்யா. நாளை இந்தியா வாழும் வாழுமே வல்லரசாக ஐயா.
காண்பது கனவே அல்ல, தூங்க விடாதது கனவு என்றாயே.
தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். தேசம் முழுக்க எழுந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். கல்லும் முள்ளும் புல்லும் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். காலம் கடந்து காலம் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம்.